நம்ம வீட்டில் E B bill குறைக்கணும்னா சில டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக E B bill குறையும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய E B metre check பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இன்றைக்கி குறிச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னா அங்கே அந்த நம்பர் வரும் இல்லையா? இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிச்சிருக்கிறேன். இதுதான் E B box. அந்த E B பாக்ஸில் அந்த நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நோட் பண்ணுறீங்களா, நெக்ஸ்ட் டே அதே டைமுக்கு நோட் பண்ணி வைங்க. அப்போ வந்து எவ்வளோ யூனிட் வந்து நம்மளதில் ஓடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இதே போல் நீங்கள் தினைக்கும் வந்து நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. தினைக்கும் இதே போல் ஒரு பேப்பரில் ஒரு அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக, இப்போ எங்களுது வந்து இருபத்தஞ்சாந்தேதி வந்து இந்த E B bill வந்து குறிச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ இருபத்தி ஆறாந்தேதி நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். இருபத்தி ஆறாந்தேதியிலேருந்து இப்போ நாலாந்தேதி வரைக்கும் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே போல் நீங்கள் நோட் பண்ணிட்டு வாங்க. ஒன் டே வந்து ஒரு யூனிட் எவ்வளோ யூனிட் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம வெறும் ஃபேன் மட்டும் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் தாங்க ஓடும். இப்போ நம்ம வீட்டில் நார்மலாக என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபேனு. ஃபேன் வந்து நார்மலாக அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஆனால் அதால் E B bill ஏறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஏறாது. நெக்ஸ்ட்டு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஏசி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எதில் வந்து E B bill அதிகமாக ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசியில் தாங்க. எனக்கு வந்து நெக்ஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறது நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணுறது ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜுலேயும் வந்து அந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி கன்சியூம்ஷன் ஆகலைன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். வாஷிங் மிஷின்லேயும் அந்த அளவுக்கு வந்து எங்கள் வாஷிங் மிஷின்லேயும் வந்து நானும் வந்து நிறைய தடவை துணி போட்டிருக்கிறேன். ஆனால் அப்பப்போ நான் செக் பண்ணுவேன், துணி போடும்போது எவ்வளோ யூனிட் ஓடி இருக்குது, துணி போட்டு முடித்த பிறகு எவ்வளோ யூனிட் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணுவேன். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு ஏறலை. ஆனால் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ண ஏசி வந்து ஒரு நைட்டுக்கு நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா ஆறுலேருந்து ஏழு யூனிட்டு குறையாமல் எனக்கு வந்து E B bill ஏறுது. ஸோ எங்கள் வீட்டில் E B bill எப்படி ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி தாங்க செக் பண்ணேன். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஃப்ரிட்ஜை வந்து நான் க்ளோஸ் பண்ணியே வச்சுருந்தேன், எதுவுமே யூஸ் பண்ணாமல். ஸோ ஃப்ரிட்ஜை நான் க்ளோஸ் பண்ணியே வச்சுருக்கும் போது ஃப்ரிட்ஜால் வந்து எனக்கு வந்து E B bill ஏறலைன்றதை கண்டுபிடிச்சேன். அதே போல் துணி துவைக்காமல் வச்சுருந்தேன். அப்போ வாஷிங் மிஷினாலையும் எனக்கு துணி ஏறலை, எனக்கு வந்து கரண்ட் பில் ஏறலை. அப்போ எதால் ஏறுது அப்படின்னு செக் பண்ணும்போது ஏசியில் தான். ஏசியில் தான் வந்து E B bill எனக்கு அதிகமாக கன்சியூம் ஆகிருக்கு. கன்சியூம் ஆனதால் எனக்கு இந்த மாதம் ஆறாயிரம் வரைக்கும் பில்லு போயிடுச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி ஸோ E B bill குறைக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய நம்ம யூசேஜ் என்னன்றதை கண்டுபிடிங்க. எந்த பொருளால் நம்மளுக்கு E B bill அதிகமாக ஆகுதுன்றதை கண்டுபிடிச்சிங்கன்னா ஈஸியாக நம்ம கம்மி பண்ணலாம். ஒரு பெரிய எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்லாம் இல்லைங்க, சாதாரணமாக எதால் யூசேஜில் நம்மளுக்கு E B bill இதுன்றது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக என் கூட கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.